அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எதிரி இப்போ வந்து எல்லாருக்குமே இப்போ என்ன பிரச்சனைனா, எதிரி வந்து நமக்கு செய்கிற ஏவலை நாம் வந்து எதை பண்ணினாலும் அது வந்து நிவர்த்தி ஆக மாட்டேங்குது. நாம்ளும் எப்படியாப்பட்ட ஆளுங்கள்ட்ட போனாலுமே எதிரி மீண்டும் மீண்டும் நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் இதை நான் வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ இதில் பாருங்கள், இதில் நான் வச்சுருப்பேன் பாருங்கள், ஒரு சில பொம்மை, அதில் உண்டான கலசம், அதுக்கு உண்டான ஸ்தம்பனம், பேதனம், மாரணத்துக்கு உண்டான பொருள்கள் இதில் வச்சுருப்பேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவில் தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு எதிரி வந்து ஒரு ஏவல் நமக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா, அவன் வந்து அவங்களுக்கு உண்டான பொருளை வச்சு தான் பண்ண முடியும். சும்மா ஃபோட்டோவை வச்சு பண்ணுறதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஆனால் ஃபோட்டோ வேணும் தான். ஃபோட்டோ இருந்தாலும் ஃபோட்டோ வச்சு செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு உட்பட்ட ஏதாவது துணி, முடி, காலடி மண் இதை வச்சு தான் செய்வாங்க. அதை வந்து ஒரு பிரயோகம் பண்ணி ஒரு பாவையில் இறக்கி வச்சுருவாங்க. இறக்கி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில மாந்திரீகர்கிட்ட போய் நீங்கள் பார்க்கும்போது ஒரு 10 நாள் நல்லாயிருக்கும், மீண்டும் மறுபடியும் உங்களுக்கு அதே பிரச்சனையே வரும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுன்னா, அவங்களுக்கு அந்த பாவையிலே தெரிஞ்சிடும், நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் எதாவது பண்ணுறீங்களா, நீங்கள் இந்த ஏவல் வந்து முறியடிச்சிட்டிங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் மாற்றம் அவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அந்த பாவைக்கு வந்து ஒரு பலி கொடுத்து பூஜை பண்ணிடுவாங்க. இப்படி தான் பல பக்கம் நீங்கள் போய் ஏவல் எடுத்தாலும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதுலேயே பல லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஏவலையே நிவர்த்தி ஆகாது. அந்த ஏவலே நிவர்த்தி ஆகாது. நீங்களே எங்கெங்கேயோ போவீங்க, யார் யாரையோ பார்ப்பீங்க, ஒரு மாதம் நல்லாயிருக்கும், மறுபடியும் அதே பிரச்சனைகள் வந்துடும். அதாவது ஏவல் வந்து எதிரி வந்து எப்படின்னா, ஒரு சில ஏவல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து ஏதோ ஒரு தெய்வத்து மூலியமாக ஏவல் விடுவாங்க. அதாவது துர்தேவதைகள் நிறையா இருக்காங்க. துர்தேவதைகள்னு பார்த்தீங்கன்னா நிறையா துர்தேவதைகள் இருக்காங்க. அதை விட்டு ஏவல் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஏவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சில தெய்வத்தை வச்சு ஏவல் விடும்போதோ, இல்லை வந்து மயான சாம்பலை கொண்டு உங்களுக்கு ஏவல் விடும்போதோ, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மயான சாம்பல் ஏவல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமானது. மயான சாம்பல் ஏவல், மயான சாம்பல் ஏவலுங்கிறாங்க. ஆனால் மயான சாம்பலை வந்து எடுத்து தொட்டு பண்ணுனாலும் அவங்களுக்கு அழிவு வந்துடும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் அதாவது மாந்திரிக பயிற்சி எடுக்கிறேன், நீங்கள் மயான சாம்பல் வச்சு அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை பண்ணிங்கன்னா சரியாக போயிடும், மயானத்தில் போய் எலும்பு எடுத்து பானையில் அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை செஞ்சீங்கன்னா உங்களை விட்டு எல்லா தெய்வமும் போயிடும். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஏவல் பண்ணும்போது நீங்கள் பயங்கரமாக மாட்டிக்குவீங்க. வேலை தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு ஒரு ஆள் ஏழை பண்ணாலும் நீங்கள் அந்த மயான சாம்பல் எலும்பெல்லாம் தொட்டது அந்த உடம்புல அந்த பிரயோகம் இருக்கும். அதனால தான் ஒரு சில பேர்த்துக்கு கைகள் வராத போயிடுது. கடைசியாக என்னங்கிறாங்க, எங்களுக்கு யாரோ ஏவல் பண்ணிட்டாங்க, யாரோ ஏவல் பண்ணிட்டாங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மயான சாம்பல் நீங்கள் இதெல்லாம் தொடணும், இதெல்லாம் எடுத்து பூஜை பண்ணணும், அதுக்கு முறையாக எல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா ஒரு தெய்வம் உங்கள் கூட வந்து எப்பயுமே கூட இருக்கணும்.
அப்போ தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் சும்மா போய் மயான சாம்பல், எலும்பு, பானை இதெல்லாம் எடுத்து செஞ்சிடலாம்னு நினச்சிடாதீங்க. யாரோ சொல்கிறாங்க, எங்கேயோ உட்காந்துட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க, நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்கள் குடும்பத்துக்கு தான் பிரச்சனை. நீங்கள் பண்ணுற தப்புக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பாதிப்பாங்க. சரிங்களா? அதனால் கர்மாவை வந்து குறைங்க, கர்மாவை ஏற்றிக்கிட்டே போகாதீங்க. இது ஒரு மாதிரி. எதிரி என்ன பண்ணுவான், நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்கன்னு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு உண்டான காலடி மண், முடி இதெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட வைக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பக்கம் கூட வைக்கலாம். அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இருக்க இருக்க என்ன போகும்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகவே தான் ஆகும். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக தான் ஆகும். வெளியே போனால் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு ஏவல் வந்து நல்லா வேலை செஞ்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் யார்ட்டையா போய் பார்ப்பீங்க, ஏன் கோயிலுக்கே போவீங்க, எலுமிச்சை பழம் கொண்டாந்து வைப்பீங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாள் அதுவுமா சண்டை வரும், பிரச்சனை வரும், ஏகப்பட்ட சிக்கல் வரும், கேவலமாகும். 10 ரூபா பணம் தாங்க. இது எல்லாமே எதிரியோட ஏவல். இந்த ஏவலெல்லாம் என்ன பண்ணால் முறையாக கட்டு கட்டணும். யார் எதிரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், முறையாக கட்டு கட்டணும். முறையாக கட்டு கட்டி நான் பாருங்கள் அந்த 3 பாவை வச்சுருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா மாரணம், பேதனம், ஸ்தம்பனம், இது 3 பாவைக்கும் எதிரியோட பேர் அதில் உள்ளெல்லாம் இருக்குது. இது வேற ஒருத்தருக்கு பிரயோகம் பண்ணினது, வேறு ஒருத்தருக்கு முக்கியமானவங்களுக்கு பெரிய பிரச்சனைக்கு பிரயோகம் பண்ணினது. அதில் பார்த்தீங்கன்னா 3மே பிரயோகம் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். வச்சு அதுக்குண்டான பூஜையெல்லாம் பண்ணி அதுக்குண்டான சகரமெல்லாம் போட்டு பூஜை பண்ணி இதை என்ன பண்ணோம்னா, நீங்கள் மயானத்துலேயோ ஒன்றாமாங்க மயானத்தில் கொண்டு போதைங்க, அதெல்லாம் மயானத்தில் புதைக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் எதிரிக்கெல்லாம் பயங்கரமாக கட்டு கட்டுன்னு என்ன பண்ணிடணும், நீங்கள் நேராக கொண்டு போய் ஆற்றுல வந்து தலையோட தண்ணி ஊற்றிக்கிட்டு ஆற்றுல வந்து நீங்கள் விடும்போது ஆற்றோட போயிடும். அதுக்கு வந்து என்ன, ஆத்தங்கரையில் போய் ஒரு பூசை பண்ணணும். அதுக்கு வந்து என்னென்னா ஒரு பலி கொடுத்து பூஜையை பண்ணி யார் எதிரியோ இன்னார் இன்னார் எதிரின்னு மனசில் நினச்சி நீங்கள் ஆற்றுல விடும்போது அந்த கட்டு ஆற்றோட போயிடும். ஒரு விஷயம் இன்னும் கடலில் கொண்டு போட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அப்படி செய்யும்போது எதிரி என்ன பண்ணுவான், அவன் வச்சுருக்கிற பாவை வேலையே செய்யாது, வேலை செய்யாது. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் அந்த வேலையெல்லாம் செய்யாது. அதுக்கு உண்டான சக்கரம், அதுக்கு உண்டான பூஜையெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். அந்த பாருங்கள் படத்தில் காட்டின மாதிரி அந்த சக்கரம் பாருங்கள் எழுதி ஒரு பாவையில் வச்சுருப்பேன். இன்னொன்று மாரணத்துக்கு உண்டான பாவை, இன்னொன்று பேதனத்துக்கு உண்டான பாவை, இன்னொன்று ஸ்தம்பனத்துக்கு உண்டான பாவை, அதுக்கு உண்டான மூலிகை, அதுக்கு உண்டான பொருளெல்லாம் அதில் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி பண்ணி அந்த கலசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 கலசத்துக்குள்ளேயுமே எதிரியோட பேர், எதிரியோட பொருள், எதிரியோடைய வீட்டு மண் இல்லை காலடி மண் அதை வச்சு ஒரு பக்கம் அடைச்சிடணும். இன்னொன்று என்ன பண்ணுவோம்னா, எதிரிக்கு மாரணம், பேதனம், ஸ்தம்பனம் 3 இன்னொரு கலசத்தில் வச்சாச்சுன்னு இது எல்லாம் வச்சு பூஜை பண்ணி பலி கொடுத்து நீங்கள் கடல்லையோ ஆற்றுலையோ கொண்டு விடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்டாகப்பட்டது விலகிடும். அப்படி பண்ணிங்கன்னா தான் எதிரி கட்டை வந்து நிவர்த்தி பண்ண முடியும். அதை சுத்தமாக கட்டு உடையும். இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதும் எதிரி வந்து கட்டு உடைக்கிறதும், கட்டு நீங்கள் பண்ண பண்ண எதிரி கட்டு உடைச்சிட்டு இருக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தான் பல வருஷங்கள் தாண்டி தாண்டி பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்கும் ஒழிஞ்சு பிரச்சனைகள் குறையாது. இது முறையாக பண்ணுனீங்கன்னா தான் பண்ண முடியும்.
இது யாருக்காவது இந்த மாதிரி எதிரிங்க பிரச்சனை இருக்குது, எதிரி என்னை வாழ விட மாட்டேங்கிறான், எதிரி இப்படியே தான் பண்ணுறான், ஏவல் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க, யாருக்காவது இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு பண்ணித்தரோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுங்க. யார் ஃபோன் பண்ணாலும் எந்த ஊர்லேருந்து பேசுகிறோன்னு தயவு செஞ்சு சொல்லிவிட்டு பேசுங்க. அதே மாதிரி அன்டைம்லாம் தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. காலையிலேருந்து நைட் 10 வரலும் கூப்பிடுங்க. அன்டைமில் யாரும் கூப்பிடாதீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு சில பூஜை விதியாகவே நாங்கள் பூஜையில் இருக்கும்போதோ அப்போ தான் டைமில் ஃபோன் பண்ணுறாங்க. அன்டைமில் பூஜை நாங்கள் பண்ணும்போது தான் ஃபோன் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பகலில் ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் கால் அதே நம்பர் தான் வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான ரீப்ளே கூட நாங்கள் பண்ணுறோம். கண்டிப்பாக பண்ணித்தரோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா ரொம்ப வேலைகள் அதிகமாக இருக்கிறனால போட முடியல. இது வந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எதிரி பிரச்சனைகள்லாம் தீர்வு பண்ணணும், எதிரிகள் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணித்தரோம். சிவாய நம சிவாய நம சிவாய நம.